ஹாய் நண்பா நண்பைஸ், தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு பென்ஷனருக்கு ஒரு குட் நியூஸ். எல்லா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கும் தீபாவளி போனஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அனைத்து அரசு பொதுத்துறை நிறுவனங்கள் பணிபுரியக்கூடிய சி டி பிரிவு தொழிலாளர்கள் பணியாளர்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் மிகை ஊதியம் கருணை தொகை வழங்கப்பட்டுன்ட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. சி டி பிரிவு தொழிலாளர்கள் பணியாளர்களுக்கு எயிட் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் மிகை ஊதியம், eleven point six seven percentage கருணை தொகையும், மொத்தம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து போனஸ் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம், தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம் போன்ற பொதுத்துறை நிறுவனங்கள் மற்றும் தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு இணையதளத்தில் பணிபுரியக்கூடிய தகுதியுடைய சி டி பிரிவு தொழிலாளர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு இருபது பர்சன்டேஜ் போனஸ் கிடைக்கும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அதே வேலையில் ஒதுக்கக்கூடிய உபரி தொகை இல்லாத பொதுத்துறை நிறுவனங்கள் பணிபுரியும் சி டி பிரிவு தொழிலாளர்கள் பணியாளர்களுக்கு பத்து பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா போனஸ் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த வீட்டு வசதி குடிநீர் வாரிய தொழிலாளர்களாக இந்த பிரிவின் கீழ் தான் வருவாங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தற்காலிக அடிப்படையில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தில் பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களுக்கு மூணாயிரம் ரூபாய் கருணைத் தொகை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக தகுதியுள்ள தமிழ்நாடு அரசுடைய நிரந்தர ஊழியர்களுக்கு குறைஞ்சபட்சம் எட்டாயிரத்தி நானூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக பதினாறாயிரத்தி எட்நூறு ரூபாய் வரைக்கும் போனஸ் கிடைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தம் தமிழ்நாடு அரசுடைய பொதுத்துறை நிறுவனங்களில் ஒர்க் பண்ணக்கூடிய ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒம்பது தொழிலாளர்களுக்கு போனஸ் தீபாவளி போனஸ் வழங்கப்படுதுங்க. இதற்காக வந்து அரசாங்கம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. தீபாவளினாலே பார்த்தீங்கன்னா வேலைக்கு செல்லக்கூடிய அனைவரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா தீபாவளி போனஸ். யூஸ்வலாக கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்காகட்டும் ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்காகட்டும் தங்களுடைய ஊழியர்களுக்கு தீபாவளி பண்டிகையொட்டி போனஸ் கொடுப்பாங்க. அந்த வரிசையில் தமிழ்நாடு அரசு இப்போ தீபாவளி போனஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழக அரசு ஊழியர்களுக்கு பார்த்தீங்கன்னா தீபாவளி முன்பணமாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, இருபதாயிரம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது விஷயமா நம்ம காலையில் ஒரு அப்டேட் பார்த்தோம். தீபாவளி பண்டிகைக்காக இருபதாயிரம் பார்த்தீங்கன்னா பண்டிகை முன்பணம் விஷயமா தமிழ்நாடு அரசு ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. போக்குவரத்து துறையில் பணியாற்றக்கூடிய எம்ப்ளாயீஸ்க்கு பண்டிகை கால முன்பணமாக இருபதாயிரம் வழங்கப்படும்ட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதற்காக பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. கடந்த காலங்களில் வந்து இது பத்தாயிரம் அளவாக இருந்துச்சு. பண்டிகை முன்பணம் பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் தான் கொடுத்துருந்தாங்க. இந்த வருஷம் பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா இதை வந்து இரட்டிப்பாக்கி இருபதாயிரமாக உயர்த்தி வழங்கினாங்க. இப்போது இதுக்காக நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. முன்பணமாக பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் கொடுக்க போகிறாங்க தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு. போக்குவரத்துறை தவிர பிற அரசு துறைக்கும் பார்த்தீங்கன்னா இவ்விதமான நிதி வந்து ஒதுக்கீடு செய்ய போகிறாங்களாம். அதுக்கப்புறம் டிஆர்எஸ் அலவன்ஸ்க்கான அப்டேட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் இப்போ ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா மூணு பர்சன்டேஜ் டிஆர்எஸ் அலவன்ஸ்க்கு வந்து ஒப்புதல் கொடுத்தாங்க. அவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் சேலரியில் பார்த்தீங்கன்னா கிடைக்க போகுது. இதே தமிழ்நாடு அரசும் பார்த்தீங்கன்னா மூணு பர்சன்ட் டிஎன்எஸ் அலவன்ஸ் வந்து கொடுக்க போகிறாங்களாம். இதுக்கான அப்டேட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக்கில் வெளியாகும் சொல்கிறாங்க. அடுத்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா இதுக்கான அப்டேட் வெளியாகும். தமிழ்நாடு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கும் பென்ஷனுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் சேலரியில் Current dearness allowance plus arrear dearness allowance சேர்ந்து வழங்கப்படும் சொல்கிறாங்க. இதுக்கான அஃபிஷியல் அப்டேட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் வெளியாகும் சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆக மொத்தம் தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு இந்த தீபாவளிக்கு மூணு குட் நியூஸ் வந்திருக்கு. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதுனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா, நண்பீஸ்.